Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி ஜன்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சிட்டு அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவங்க கிளம்புனவுடனே கதவு சாத்திக்கலான்னு சொல்லிட்டு பசங்களை வந்து எழுப்பிட்டேன். பசங்க வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நேற்றே விலாகில் பார்த்துருப்பீங்க, பூரி போயிட்டு வந்ததில் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டும், ஒரு 4:30 போல் எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தேன். அவங்களும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நல்ல மழையாக இருந்தது காலையிலேயே. அப்பா வந்து அப்படியே கிளம்புனாங்க. ரெண்டு கையில் வந்து ஒரு கையில் சாமி பொருள்லாம் பேக்கில் வச்சுருப்பாங்க, இன்னொரு கையில் பக்கெட் வச்சுருப்பாங்க. அதனால் கதவு வந்து நான் தினமும் காலையில் திறந்து விட்டுருவேன். கீழே வச்சுட்டு ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியிலே கொஞ்ச நேரம் நின்று திறந்து விட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்புனோடனே கதவு பூட்டிட்டு வந்துடுவேன். மழை வந்து நல்லா வந்துட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் ஸ்லோவாயிருக்கு. அதோடு வந்து வழியெல்லாம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. இப்போ வெளியில் போன உடனே நான் கதவு சாத்தின்னு உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். உள்ளுக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் டைம் பார்த்தா 4 மணி ஆகிடுந்துச்சு. இப்போ வந்து அப்பா 4 மணிக்கு கிளம்புறாங்கன்னா 3:30க்கே எந்திரிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க படுத்திருந்த பெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பிட்டு நான் என்னோடய வேலையெல்லாம் பார்ப்பேன். தண்ணி நிறையமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பசங்களையும் எழுப்பி விட்டுட்டேன். யோகா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எழுப்பினேன். கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு சொல்லிட்டு யோகாலாம் பண்ணி முடித்து பசங்களை எழுப்பிட்டு அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் கழுவணும். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால வீடு வாசலெல்லாம் கழுவி அதுக்கப்புறம் கோலம் போடணும். ஒடிஷாவில் வந்து வாசப்படிக்கு வாசப்படி தான் கோலம் போடுவாங்க, வாசலில் போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் துளசி செடியாண்டு தினமும் போடுவாங்க. நான் வந்து வீடு இப்போ ஃபுல்லாக கழுவ போகிறேன். தண்ணி வந்து நேற்று நைட்டு, நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க, பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி வச்சுருந்தேன். மழை வந்தால் குழாவாண்ட போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் மழை வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீடு வாசல்லலாம் கோலம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதனால் அந்த இடத்தெல்லாம் தண்ணி ஊற்றி லைட்டாக ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுட்டேன். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக ரெடியாக வேண்டி இருந்தது. ஏன்னா 7:20க்கு வந்து பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். வரத்துக்கு சீக்கிரமாக வந்து சமைச்சிக்கலாம் வீட்டில். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லா பக்கமும் கழுவும்போது பசங்களுக்கு வந்து தலையிலெல்லாம் எண்ணெய் வச்சுட்டேன். அவங்களே வந்து போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் வந்து சின்ன சின்னதாக சிம்பிளாக வந்து லக்ஷ்மி பாதம் போட்டு சின்ன சின்ன கோலங்கள் வாசப்படியில் போட்டேன். ரொம்ப சின்னதாக தான் சிம்பிளாக போட்டுட்டு இருந்தேன். சீக்கிரமாக எல்லா பக்கமும் போட்டுட்டு வாசப்படிக்கு வாசப்படி போடணும். அதுக்கப்புறம் துளசி செடிக்கிட்டேயும் கோலம் போடணும். துளசி செடியாண்ட மழை வந்துட்டுருக்கனால போடலை. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் போட்டுட்டு கிளம்பிட்டேன். லக்ஷ்மி பாதம் வந்து நிறைய விதமாக போடுவாங்க, ரொம்ப டிசைன் டிசைனாகலாம் போடலாம். மோஸ்ட்லி வந்து ஒடிஷாவில் இந்த ஒரு 3 மாதம் வந்து வரும். அந்த 3 மாதத்தில் அரிசி மாவு கோலங்கள், அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக நிறைய கோலங்கள் வந்து அப்போ போடுவாங்க. அந்த டைமில் போடும்போது நம்ம vlogல பார்க்கலாம். இப்போ வந்து எல்லா பக்கமும் கோலம் போட்டுட்டு குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சின்னவருக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா பெரியவர் வந்து குளிச்சுட்ருக்காரு, சின்னவர் வந்து ரெடியாகி வந்துட்டார். அவருக்கு ஃபஸ்ட்டு சத்து மாவு கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கும் ஏடல் வந்து மேலே அதிகமாக இருக்கனால இவருக்கு பாதி அவருக்கு பாதி கொடுத்து மிக்ஸ் பண்ணி கிளம்பி நான் குளிக்க போயிட்டேன். அவருக்கு கொடுத்துட்டு குளிச்சுட்டு வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டார். இந்த பக்கம் பால் வந்து நேற்று விலாகில் பார்த்துருப்பீங்க. நேற்று ஜூஸ்லாம் எதுவும் பண்ணலை, அதனால் பால் அப்படியே இருந்தது. ஏன்னா நைட்டு வரதுக்கு 7 o'clock மேலே ஆயிடுச்சு. அதை எப்படியே எடுத்து அடுப்பு மேலே வச்சு லைட்டாக சூடு பண்ணி அதில் வந்து நான் கொஞ்சமாக எலுமிச்சைப்பழ சாறில் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை வந்து அப்படியே ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். அது ஃபுல்லாக திரிஞ்சு பன்னீர் போல் வந்துடும். அதாவது சென்னா மாதிரி வரும். அதை நம்ம வந்து கழுவி அதை எப்படி ஷேப் பண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். கழுவி அப்படியே வந்து சாப்பிட்டா சர்க்கரை போட்டு சென்னாவாக சாப்பிட்றது. அதை அப்படியே கழுவி நல்லா சுத்தம் பண்ணி அதை வந்து நல்லா புழிஞ்சு ஒரு துணியில் கட்டி தொங்க விட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணால் பன்னீர். இந்த மாதிரி விதவிதமாக செய்யலாம். நான் வந்து இதை அப்படியே ஊற வச்சு டைம் இல்லை, ஆல்ரெடி வந்து 7 o'clock ஆகிடுச்சு. நான் சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகணும். அதனால் வந்து அப்படியே வந்து சென்னா மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி இதை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்படியே வச்சுட்டேன்.
கிளம்பிட்டோம் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு. பையனுக்கு வந்து நேற்று ஸ்கேன் எடுத்ததில் ரிப்போர்ட் வந்து இந்த ஃபோட்டோ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட் வந்து இன்றைக்கி கொடுப்பாங்க. அதனால் ரிப்போர்ட் வாங்கிட்டு அப்படியே வந்து ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வரணும் டாக்டர்கிட்ட. ஏற்கனவே நேற்று சொல்லியிருந்தேன் என்ன பிரச்சனைன்னு நேற்று விலாகில். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிம்பிளாக ரெடி ஆச்சு. ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து கிளம்ப போகிறோம். பசங்க 2 பேரையும் ரெடி பண்ணிட்டேன், நானும் ரெடி ஆகிட்டேன். இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, ஒரு பயமாகவே இருக்குது. கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு பத்திரமா போயிட்டு வந்துடுறேன், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறேன். பார்த்துட்டு
வந்துட்டுருக்கேன். பஸ் வந்து இந்த பக்கம் வந்து வரோம், இந்த பக்கமாக போவோம். மினி பஸ் தான் இது. இந்த பக்கம் தினமும் தினமும் வரும். ஆனால் நான் வந்து ஏதாவது இந்த மாதிரி பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும்தான், இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை ஏதாவதுன்னா மட்டும்தான், வேலை இருந்தால் மட்டும்தான் போயிட்டு வருவேன். மோஸ்ட்லி வந்து நிறைய தடவை எல்லாம் எங்கேயும் வெளியில் போகிறதில்ல. இப்போ ஹஸ்பண்ட் வீட்டிலேயே இருக்கும்போது அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் 4 பேருமே வண்டியில் போயிட்டு வந்துடுவோம். நான் இப்போ வந்து வெளியில் இருக்காங்கனால நான் போயிட்டு வர வேண்டியிருக்கு. அதனால் பஸ்ஸில் கொஞ்சம் தெரியாத இடம்னால கொஞ்சம் கேட்டு கேட்டு போயிட்டு வர வேண்டியிருக்கு. நேற்று இந்த இடத்துல தான் பார்த்துருப்பீங்க. நேற்று விலாகில் பஸ் கிளம்பிடுச்சுனால இந்த இடம் வரைக்கும் ஒரு பஸ் வந்தது. இங்கேருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஆட்டோ பிடிச்சி போயிருந்தேன். வீட்டில் இருந்து ஆட்டோ வந்தாங்க கூட்டிகிட்டு, அதுக்கப்புறம் போயிருந்தேன். இப்போ வந்து அதே இடம் தான் வந்திருக்கு. அந்த இடத்து பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய ஆறு ஒன்று இருக்குங்க. இதில் வந்து எப்போவுமே தண்ணி இருக்கும். இது வந்து எங்கள் நாத்தனார் வீட்டு சைடில் இந்த ஆறு போகும். இந்த தூரத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் எங்கள் நாத்தனார் வீடு இருக்குது. அங்கே வந்து எப்பயாச்சும் அவங்க வீட்டுக்கு போனோம்னா விலாக் பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட் வந்தால் அப்புறமா தான் போவோம், இப்போ போக மாட்டோம். ஹஸ்பண்ட் வந்த அப்புறமா அவங்க வீட்டுக்கு போவோம் சுற்றி பார்க்க. அப்போ வந்து நான் இங்கே ஆறு இந்த பக்கத்தில் வந்து காட்டுறேன் விலாக் பண்ணும்போது.
இப்போ இந்த பக்கம் இருந்து கிளம்பி போயிட்டோம். இப்போ வந்து இந்த பஸ் லாஸ்ட்டாக எங்கே போய் நிற்கோன்னா அந்த இடத்துல வந்து இறங்கி அங்கேருந்து இன்னொரு பஸ் பிடிக்கணும். அந்த பஸ்ஸில் போனோம்னா பூரி போயிடலாம். பூரி போயிட்டு அங்கேருந்து இந்த இடத்துலேருந்து பூரிக்கு ஒரு 19 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து மறுபடியும் வந்து இன்னொரு பஸ்ஸில் ஏறணும். ஆனால் அந்த பஸ் வந்து எனக்கு என்னமோ அன்கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரியே இருந்தது. ஏன்னு தெரியல. இந்த மாதிரி பஸ் வந்து டிக்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்க. வெறுமனே அப்படியே நம்ம வந்து பஸ்ஸில் ஏறினோம்னா காசு மட்டும் தான் கொடுக்கணும். ரொம்ப வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்கும் அந்த பஸ்ஸில். அதுக்கப்புறம் பூரியில் வந்து இறங்கின உடனே அங்கேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஆட்டோலாம் போவோம். இதில் வந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து 10 ரூபா வாங்குவாங்க மெடிக்கல் வரைக்கும் போகிறதுக்கு. ஆனால் ரொம்ப தூரம் இல்லை, பக்கம்தான். ஆனால் இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில் வரைக்கும், ஜெகநாதர் கோயில் வரைக்கும் போகிறதுக்கு இந்த வண்டி போகும். 10 ரூபா வாங்குவாங்க. வழியிலேயே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால வழியிலே வந்து நான் இறங்கிடுறது. அங்கேருந்து பசங்களை கூட்டிகிட்டு 10 ரூபா ஒரு ஆளுக்குன்னு சொல்லிட்டு இதில் வாங்குவாங்க. அங்கேருந்து போயிட்டு ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கிட்டு இப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு டாக்டர் பார்க்குறேன். ரிப்போர்ட்லாம் வாங்கி நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பசங்க வந்து நின்றுட்டு இருந்தேன். இதுதான் வந்து பூரி ஹாஸ்பிட்டல். உள்ளே போயிட்டு வந்த அப்புறமா டாக்டர் என்ன பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சொல்லியிருந்தீங்க, இன்னும் ஆகாது, பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் உங்களோட கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதமும் இருந்ததுனால சொல்லுவேன். கடவுள் புண்ணியத்தில் இப்படியோ குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் நல்லா இருக்கான். ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்கிறதுனால மெடிசன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மெடிசன் மட்டும் கொடுத்தா போதும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. லைட்டாக வீங்கி இருக்கிறது அது வந்து கீழே விழுந்து அந்த அடிப்பட்டதுனால தான் வீங்கியிருக்கு. அதனால மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வரும்போது பசங்க நடந்தே போகலான்னு சொன்னாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. வழியில் வந்து அந்த கொடியெல்லாம் வாங்கணும் நாளைக்கு ஆகஸ்ட் 15ன்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அப்படியே வழியில் இங்கேருந்து வழி ஃபுல்லாக வந்து காய்கறிகள் கடை தான் நிறைய இருக்கும். ஆனால் எக்கச்சக்க ரேட் சொல்லுவாங்க. இங்கெல்லாம் வாங்கவே முடியாது. பூரியில் ரொம்ப அதிகமாக ரேட் இருக்கும். எங்கள் ஊர் சைடில் வந்து ரொம்ப ரேட் கம்மி காய்கறியெல்லாம். இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஊர் சைடில் வந்து ரேட் கம்மினா எந்த சீசனோ அந்த சீசன் டைமில் அந்த காய் கம்மியாக இருக்கும். மற்ற எல்லா காய்கறிகளும் அதிகமாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே ரேட் ஜாஸ்தி தான். இங்கே வந்து முருங்கைக்கீரை, செம்பருத்தி பூ எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாம் ரோட் சைடில் நிறைய கடை பார்த்துட்டே பசங்களை கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களுக்கும் சின்ன சின்னதாக கொடியெல்லாம் வாங்கணும்னு எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து தயிர் வடை கடை இருக்கும். இது வந்து no onion no garlic hotel. சின்ன சின்ன கடைகள் இந்த மாதிரி இருக்கும். அது நிறைய ஹோட்டல் வந்து பூரியில் no onion no garlic hotel தான் இருக்கும். ஏன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய இந்த மாதிரி ஹோட்டல் இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால நோ ஆனியன் நோ கார்லிக் ஹோட்டலுக்கு போயிட்டு கொஞ்சமாக வந்து குழந்தைங்களுக்கு இதை வாங்கி கொடுத்தேன். அவங்க கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க, நிறைய சாப்பிடல. அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ் பிடிச்சி சக்கி கோபால் வந்தாச்சு. அங்கேருந்து மறுபடியும் பஸ்ஸு பிடிச்சி ஊர் பஸ்ஸு கரெக்டாக டைமிங்க்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் கரெக்டாக வந்துட்டோம். அந்த டைமில் பஸ்ஸில் ஏறி கிளம்புனோடனே வீட்டுக்கு வரதுக்கு 12:30 ஆயிடுச்சு. இங்கே தான் கிளம்பும் போது காமிச்சிருந்தீங்களா அந்த ஆறு இங்கே கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் நேற்று இறங்கிட்டு ஆட்டோவில் போன இடம் அங்கெல்லாம் கிராஸ் பண்ணி இதே பஸ்ஸில் வீட்டுக்கு வந்துட்டோம். மழை வந்துக்கிட்டே இருந்தது. பரவாயில்ல, வீட்டுக்கு வரணுன்னு நின்றுடுச்சு.
டெஸ்ட்டோட ரிப்போர்ட் வந்துருச்சு. செக் பண்ணி பார்த்ததுல கடவுள் புண்ணியத்தில் எதுவும் இல்லை, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப சந்தோஷம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருக்கா பையனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட் உங்களோட ஆசீர்வாதத்துக்கு. அதோடு வந்து சின்னதாக வந்து மெடிசன் மட்டும் கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. மற்றபடி ரிப்போர்ட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ இதுக்கப்புறம் தான் சமைக்க போகிறேன். 1 மணி ஆயிடுச்சு. வந்த உடனே 2 நாளாக போயிட்டு வந்த துணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் துவச்சிக்கிட்டு இந்த பக்கம் சாப்பாடு செஞ்சுருவேன். சாப்பாடு பச்சரிசி சாதமும் வேறு ஏதாவது வந்து குழம்பு, வெங்காயம் பூண்டு இல்லாமல் இன்றைக்கி சமைக்கிறது. அதனால் கேஸ்லேயே செஞ்சுருவேன். கேஸில்
பக்கம் சாதம் வச்சுருக்கேன் கேஸில். ஒரு பக்கம் சாதமும் இன்னொரு பக்கம் பாலும் வச்சுருக்கேன். பால் வந்து வடிகட்டி இந்த பக்கம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து பச்சரிசி சாதம் கொஞ்சமாக உப்பு போட்டு செஞ்சுருக்கேன். சாதம் வடித்த உடனே அந்த பக்கம் டால்மா வச்சுட்டேன் குக்கரில். அதுக்கப்புறம் இந்த பக்கம் துணியெல்லாம் துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். துணியெல்லாம் துவைச்சி எல்லாத்தையும் காய வைக்கணும். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மழை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே ஈரமாகவே இருக்கும். உள்ளவும் காய வைக்க முடியாது. இப்போ வந்து லைட்டாக வெயில் காயுது. அதனால சீக்கிரம் சீக்கிரம் துவைச்சி காய வச்சிடுறேன். எல்லா துணியும் துவைச்சி காய வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் வெயில் காயுது, என்ன போகுது தெரியல. குக்கரில் வந்து டால்மா ரெடி ஆகிடுச்சு. டால்மா ரெடி ஆனவுடனே ஒரு சின்ன தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பாலும் நல்லா கொதிச்சிருச்சு. சாதம் டால்மா ரெண்டும் செய்கிற டைமில் பால் வந்து ஃபுல்லாக அவ்வளோ நேரம் கொதிச்சுட்டே இருந்தது. கொஞ்சம் நல்லா திக்னஸான ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சாதம் சின்ன பையனுக்கு வந்து நெய் சாதம் பிடிக்கும். அதனால் அவனுக்கு வந்து சாப்பாடு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நெய் ஊற்றிட்டேன். அவன் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவான். பெரியவனும் வந்து ஒரு சில டைமில் சாப்பிடுவான், ஒரு சில டைமில் டால்மாவில் சாப்பிடுவான். இன்றைக்கி டால்மாவில் சாப்பிடணும். வேறு எதுவுமே சைட் டிஷ் செய்யலை. ஏன்னா ஆல்ரெடி 2 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. பசங்களுக்கும் சரி பசிக்கும் இல்லையா, அதனால் நான் வெறும் டால்மாவும் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஊறுகாய், நோ ஆனியன் நோ கார்லிக் ஊறுகாய் இது கொஞ்சமாக வச்சு 3 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இவருக்கு நெய் சாதம் வந்து கலந்து விட்டுடணும். இந்த மாதிரி நம்ம நெய் சாதம் வந்து குழந்தைங்களுக்கு மதிய டைமில் கொடுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாதம் வந்து செஞ்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் வந்து சுட சுட சாதம் இருக்கும்போது அதில் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்ந்து கலந்து விட்டுட்டோம்னா அப்படியே சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நானும் இந்த பக்கம் சாதம் போட்டு வச்சுருந்தேன். 3 பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு டால்மா செஞ்சுருந்தேன். டால்மாவும் ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி. அவசர அவசரமாக செஞ்சாலும் பரவாயில்ல. சாப்பிட்டு முடிச்சு பாத்திரம் எல்லாம் கழுவி அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு நல்லா தூங்கிட்டேன். ஒரு 1 ஹவர் மேலே நல்லா தூங்கியிருப்பேன். 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட. நான் தூங்கிட்டு இருக்கும்போது பசங்க இந்த பக்கம் விளையாடிட்டு இருந்தாங்க.
எப்போவுமே பகலில் தூங்க மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால தூங்கிட்டேன்.
பசங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ஃபோனே கொடுக்க மாட்டோம். எப்பயாச்சும் ஒரு நாள் தான் வந்து சும்மா ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க. டிவி வந்து தினமும் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் படிக்கிறதுலேயும் பிஸியாக இருக்கிறதுனால சின்ன சின்ன விளையாட்டு பொருள் வந்து இவர் அவங்க அப்பா வந்து அடிக்கடி வாங்கி கொடுப்பாரு. சின்ன சின்னதாக விளையாட்டு பொருளெல்லாம் வாங்கினா பசங்க வந்து விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் மீஷோவில் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதையே உட்காந்து ரெண்டு பேரும் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தூங்கவே இல்லை. நான் நல்லா தூங்கிட்டேன். ஒரு 1 ஹவர் தூங்கிட்டு எந்திரிச்ச அப்புறமா கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா 2 நாளாக வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர்றது ரொம்ப டயர்டு. அது வேறு ரொம்ப தூரமாக இருக்குல்ல, பஸ்ஸில் வந்து மாறி மாறி வேறு போயிட்டு வர்றது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மோஸ்ட்லி வெளியில் போகவே மாட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் போயிட்டு. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து போகிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது.
இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம் பூரியில் வரும்போது. கடையில் எல்லா வீடியோலாம் சேர்த்து போட்டால் ரொம்ப விலாக் பெருசாகிடுது. அதனால் சின்னதாக பண்ணுறதுக்காக நான் காட்டல கடையிலலாம் வாங்கும்போது. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு 2 பேருக்கும் ரெண்டு ரெண்டு செட்டு. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு விலாகில் காமிச்சிருப்பேன். ஒரு இலையை வந்து நல்லா காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இலை பேர் வந்து நொச்சி இலை அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். ஆல்ரெடி விலாகில் பார்த்துருப்பீங்க, கண்டினியூவாக விலாக் பார்க்குறவங்க தெரியும். அந்த இலையை வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த உளுத்தம்பருப்பில் அங்கங்கே வந்து உள்ளுக்குள்ளே போட்டு வச்சிடணும். இதை வச்சோம்னா பூச்சியெல்லாம் வராது. ஆல்ரெடி வந்து லைட்டாக பூச்சி வர அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி. உளுத்தம்பருப்பில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதோட ப்ளஸ் வந்து எல்லா விதமான பருப்பு அரிசி எல்லாத்துலேயுமே வைக்கலாம். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வைக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 இலை போல் இருக்கும் இதில் வச்சுருக்கேன். ஒரு 4 கிலோ உளுத்தம்பருப்புக்கு. இந்த உளுந்து வந்து 1 கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். ஓரளவுக்கு அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருக்கும். அதுக்கப்புறம் அரிசி வந்து ஆல்ரெடி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், தெரிஞ்சிருக்கும் கண்டினியூ விளாக் பார்க்குறவங்களுக்கு. அரிசியும் வந்து இதில் கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது அரிசி வந்து கொஞ்ச நாள் ஆன உடனே அது வந்து என்ன ஆகும்னா பூச்சி வர ஆரம்பிச்சிரும். நிறைய வந்து ரேஷன் அரிசின்றதுனால கொஞ்சம் அப்படி தான். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே இப்போ பாதி அரிசியை வந்து நான் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இருக்கிற அரிசியில் இலையெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அரிசியை வந்து இதில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இலைகளை வச்சுருந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 இலை போல் இருக்கும். ஆல்ரெடி நிறைய இலையாக வந்து நான் பறித்து காய வச்சுருந்தேன். நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம வந்து வைக்கணும். கொஞ்சம் ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா காயணும். பாருங்கள், அரிசி வந்து நல்லா இப்போ அப்படியே தான் இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் அரிசி வாங்க போக இன்னும் 2 மாதம் கழித்து வாங்குவேன். அதுக்கப்புறம் பண்ணும்போது விலாகில் நான் காமிக்கிறேன் பூச்சியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா அரிசியில் பூச்சி வராமல் இருக்க இலையெல்லாம் வச்சாச்சு. இந்த இலையை தான் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் ஹலத்தா, இன்றைக்கி வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில வந்து ஒடிஷாவில் ஹலத்தா போடுவாங்க. அதோட என்னைக்கெல்லாம் விரதம் எடுக்கிறாங்களோ அன்றைக்கெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நாட்களில், விரத நாட்களில், ஃபங்க்ஷன் நாட்களில் எல்லா நாள்லேயும் வந்து ஹலத்தா வந்து காலில் போடுவாங்க. ஒடிஷாவில் இது ஒரு பழக்கம். நான் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமைனால ஹலத்தா வந்து இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இது ஒரு பேக்கெட் வந்து 10 ரூபா. இதில் 32 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனால் கடையில் 10 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க.
இது வந்து பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் டப்பா, அதனால் 10 ரூபாய்க்கு வரும். கண்ணாடியில் இன்னொன்று இருக்குது, அது 20 ரூபாய் 25 ரூபா அந்த மாதிரி வரும். எங்கள் வீட்டு பக்கத்தில் இதான் கிடச்சிது. அதோடு வந்து பிங்க் கலர் வந்து ஃபஸ்ட்லாம் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கலர். இப்போல்லாம் அந்த பிங்க் கலர் கிடைக்கிறதே இல்லை மோஸ்ட்லி. நிறைய கடையில் வந்து நான் கேட்டு பார்த்துருக்கேன், ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. ஃபஸ்ட் டைம்லாம் வந்து நான் மேரேஜ் ஆன புதுசுலலாம் பிங்க் கலர் தான் நிறைய கிடைக்கும். இப்போ வந்து பிங்க் கலர் கிடைக்கல, இப்போ வந்து ரெட் கலர் தான் கிடைக்குது. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டப்பா வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடி மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி அதை வந்து ஒரு கிண்ணத்தில் எதுலையாச்சும் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து காலில் அப்ளை பண்ணலாம். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு டிசைன் பிடிக்கும், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ எல்லோரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி நகத்துக்கு மட்டும் சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுற்றி கால் சைடு ஃபுல்லாக வந்து சுற்றி வச்சுப்பாங்க. நடுவில் வந்து ஒரு பொட்டு இது மாதிரி வந்து வைக்கிறாங்க இப்போல்லாம். ஃபஸ்ட்லாம் வந்து நல்லா வந்து கால் விரல்கள் நடுவுலையும் வைப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்க அந்த நகத்தில் மட்டும் வைக்கிறது அந்த மாதிரி அப்ளை பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ கூட இந்த மாதிரி அப்ளை பண்ணுறாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணுவேன். விரல் சந்திலெல்லாம் வச்ச மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா விதவிதமாக நிறைய டிசைனாக போடுவாங்க. இன்றைக்கி சிம்பிளான ஒரு டிசைனாக போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலில் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஒரு பட்ஸோ இல்லை குச்சியோ வச்சு சின்ன சின்னதாக பொட்டு மாதிரி வைக்கலாம். இல்லை இந்த மாதிரி விரல்கள் பகுதியில் மட்டும் வைக்காமல் கால் முன்னாடி வந்து ஃபுல்லாகவே கூட அப்ளை பண்ணலாம். நான் இன்றைக்கி காமிக்கிறேன். இப்படி கூட பண்ணலாம். 3 விதமாக நம்ம வந்து விரலுக்கு நகத்துக்கு மட்டும் வச்சு ஒருத்தவங்க போடுவாங்க, ஒருத்தவங்க ஃபுல்லாக அந்த சந்தில் விரல்லையும் போடுவாங்க, ஒரு சிலர் இப்படி ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒருத்தவங்க. அதுக்கப்புறம் நிறைய டிசைன்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு வீட்டில் வந்து யார் வயசானவங்க சரி பெரியவங்க சரி சுமங்கலி எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு யாராச்சும் வராங்க, சும்மா வந்து ஏதாவது ஒரு பேசுகிறதுக்கோ ஏதாவது கேட்கறதுக்கோனா கூட அவங்களுக்கும் நம்ம வந்து கேட்டுட்டு அப்ளை பண்ணிக்க விடணும். அதுக்கப்புறம் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ எல்லோரும் வந்து அப்ளை பண்ணிப்பாங்க. இப்போ எங்கள் மாமியார் வருவாங்க, அவங்களுக்கும் நான் கொஞ்சம் நேரம் பொறுத்து அப்ளை பண்ணி விட்டுடுவேன். நான் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமியார் இப்போ வீட்டில் இல்லைனால நான் போட்டுக்கிட்டேன். அவங்க வந்த உடனே அவங்களுக்கு போட்டு விட்டுருவேன். இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து பெரியவங்களுக்கு அப்ளை பண்ணி விடுவாங்க, அதுக்கப்புறம் சின்னவங்கெல்லாம் அப்ளை பண்ணிப்பாங்க. இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக அப்படியே ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கிறத வச்சுருவேன். நான் இதுக்கப்புறம் அடிக்கடி அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா காஞ்சி அப்புறம் இப்படி இருக்கும். ஆனால் தண்ணி போட்டு கழுவுனோம்னா ஒரு 2 வாஷ்லேயே வந்து போயிடும். அதுக்கப்புறம் ஈவினிங் டைமு குழந்தைங்களுக்கு ஜூஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஏபிசி மால்ட் வந்து கொஞ்சம் ஆப்பிள், அதுக்கப்புறம் பீட்ரூட் கேரட்லாம் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சென்னா காலையில் பார்த்துருப்பீங்கள்ல, சென்னா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன்.
இது வந்து நல்லா தண்ணி இருந்து இந்த மாதிரி நல்லா திக்னஸாக இருக்கிற ஒரு சென்னா. இதை வந்து குழந்தைங்களுக்கு சர்க்கரை போட்டு கொடுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் பால் வந்து எப்பயாச்சும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஈவினிங் டைமில் ஒரு ஹெல்த்தியான ஈஸியான ஸ்நாக்ஸாக இருக்கும். அதோட உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு ஒரு லிட்டர் பால்னா கூட அவங்க ஃபுல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. 1 லிட்டர் பாலுனா நீங்கள் அதை எலுமிச்சை பழம் சாறு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா கொஞ்சம் தான் வரும், ஒரு அரை கப் போல். அதை வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த 1 லிட்டர் பாலையும் சாப்பிட்டு அந்த ஹெல்த் அவங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இது வந்து ஒரு சின்ன ஃபுட்டு ஈவினிங் டைமில் நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு ஈவினிங் டைமில் எதுவும் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி நான் செய்யலை. ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி அவல் செஞ்சு சாப்பிட்றேன். இது வந்து காலையில் ஃபுட்டாக சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம், விரத நாட்களில் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நிறைய டைம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான ஒரு ஃபுட்டுங்க. அவல், வாழைப்பழம், கொஞ்சம் அமுல் பவுடர், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சமாக ஹார்லிக்ஸ் வேணும்னா ஃப்ளேவருக்கு போட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு வாழைப்பழம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பூனில் அதை வந்து சாப்பிட்லாம். பாலும் சேர்த்து சாப்பிட்லாம், பால் பவுடர் சேர்த்து சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் நான் இதை செஞ்சு சாப்பிட்றேன். இதை சாப்பிட்டோம்னா வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதோட வயிறு பிரச்சனைகள் வராது. வயிறு சூடாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கூல்டாகிடும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப நேரத்துக்கு ஃபில்லிங்காகவே இருக்கும். நீங்கள் தண்ணி மட்டும் அடிக்கடி குடிக்க வேண்டியிருக்கும். அதோட வயிறு வலி, வயிறு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ இதை நான் செஞ்சுட்டு ஈவினிங் டைமில் சாப்பிட்டுக்கிட்டேன். பசங்களுக்கு ஜூஸ் கொடுத்துட்டேன், அப்பாவுக்கும் ஜூஸ் கொடுத்துட்டேன். எல்லோரும் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு பசங்க வந்து கொஞ்சம் நேரம் படித்தாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வேலையெல்லாம் முடிஞ்சுது. சாப்பாடு மதியம் வச்சது, பாதி சாப்பாடு அப்படியே இருந்தது. அதை வந்து அப்படியே வச்சுட்டேன். டால்மாவும் இருந்தது, வேறு எதுவும் சமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா எங்கள் மாமியார் வந்தாங்க. அவங்களுக்கும் காலில் கொஞ்சம் ஹலத்தா போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன் பசங்க கூட. அப்போ வந்து அம்மா வந்தாங்க. ஜெகநாதர் சாமி கோயிலோட பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க அவங்க. பூரி ஜெகநாத் டெம்பிளோட மகா பிரசாதம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மகா பிரசாதம் சாப்பிட்றது ரொம்பவே கொடுத்து வச்சதுங்கன்னு சொல்லலாம். மகா பிரசாதமில் வந்து நிறைய விதமாக இருக்குது. 56 விதமான பிரசாதம் வந்து செய்வாங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் இல்லாமல், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஆட் பண்ண, உருளைக்கிழங்கு ஆட் பண்ண மாட்டாங்க, சர்க்கரை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பிரசாதம்லேருந்து சாப்பிட்டுட்டு பிரசாதம் வாங்குறவங்க நிறைய வாங்கிட்டு வந்து கோயிலாண்ட வச்சுட்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கும் பிரசாதம் வந்துருந்தது, எங்களோட சாமி பூஜை பண்ணுறதுனால. அதனால் ரொம்ப சந்தோஷம் மகாபிரசாதம் கிடச்சதுக்கு. சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டேன். மகாபிரசாதத்தில் 4 பிரசாதம் வந்திருந்தது. என்னென்னா சாதம், அதுக்கப்புறம் ஸ்வீட்டு டால், அதுக்கப்புறம் 2 வித காய்கறி உணவு. ஒன்று வந்து கொண்டக்கடலை சேர்த்து செஞ்சுருந்தாங்க, இன்னொன்று வந்து வெறும் காய்கறி. ரெண்டுமே காய்கறி நிறைய சேர்த்து தான் செஞ்சுருக்காங்க.
இந்த மாதிரி பிரசாதம் 4 விதமாக வந்திருந்தது இன்றைக்கி. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாதம் அவ்வளோதான் சாப்பிடல. மகாபிரசாதமே 3 பேரும் சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் சாதத்தில் அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டால்மா வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. சாதத்தையும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
இருக்கிற சாதத்தை அப்படியே தண்ணி ஊற்றி வச்சிட வேண்டியதுதான். டால்மா வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, வேஸ்ட் ஆனாலும் மகாபிரசாதத்துக்கு முன்னாடி வேறு எந்த சாப்பாடும் நம்ம செஞ்சது வேஸ்ட் ஆனால் பரவாயில்ல, ஆனால் மகாபிரசாதம் கண்டிப்பாக சாப்பிட்டுடணும். ரொம்ப வந்து மகாபிரசாதம் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப புண்ணியம்னு சொல்லி சொல்லுவாங்க. மகாபிரசாதம் வந்து வீட்டு எதிரிலலாம் கட்டி வைப்பாங்க. அதே மாதிரி தான் வீட்டில் வந்து எப்போ மகாபிரசாதம் வந்தாலுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த சுத்தமாக துடைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட அந்த தட்டு வந்து கடியான்னா நம்ம குளம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து கழுவணும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை குளத்தாண்ட சாப்பாடு ஏதாவது அந்த மகாபிரசாதம் தட்டில் இருந்தால் குளத்தாண்ட போயிட்டு அங்கே போட்டுட்டு கழுவிட்டு வரணும். அப்படி இல்லை வெறும் தட்டாக இருக்குன்னா நம்ம அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அந்த பாத்திரத்தை அந்த தண்ணியை வந்து பூச்செடிக்கிட்ட எங்கேயாச்சும் ஊற்றிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் கொண்டு வரணும். மகாபிரசாதம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கதை. மகாபிரசாதம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.